அனைவருக்கும் வணக்கம். நாளை மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக காவிரி பாயும் சோழ வளநாட்டில் இந்த ஆடிப்பெருக்கு விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். அன்று காவிரியில் தண்ணீர் பெருக்கெடுத்து வரும். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய தலை காவிரி என்று பட்டினப்பாலையிலே கூறப்பட்டது போல் காவிரியின் பெருமைகளை பறைசாற்றும் நாள்தான் ஆடிப்பெருக்கு. அந்த நாளிலே அங்கே சோழ வளநாட்டில் காவிரி பாயும் இடங்களெல்லாம் இது மிக முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அன்று அதில் நீராடி பூஜை செய்து அதன் பிறகு தாலிக்கயிறு மாற்றுவார்கள். அன்று பூஜை செய்ய உகந்த நேரம் என்று பார்த்தால் காலை ஒன்பது நாற்பது முதல் பத்து மணி வரை நன்றாக இருக்கும். அடுத்து காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை அன்று வழக்கமான பூஜை செய்து அன்று எதை செய்தாலும் அது பெருகும். ஆகவே நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். பூஜை அறையில் நல்ல பொருட்கள், பூ, பழம், வெத்தலைப்பாக்கு, காசு, நாணயங்கள், பணம், வேறு பொருட்கள், வடை, பாயசம் இவையெல்லாம் செய்து வைத்து பூஜை செய்யலாம். தாலிக்கயிறு மாற்றுவது இங்கு காலங்காலமாக தொன்று தொட்டு வருகிறது. ஆனால் இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை அன்று மூன்றாம் தேதி அன்று யோகம் சரியில்லை. பொதுவாக ஆயுள் நீடிக்க வேண்டும் என்று தான் தலை தாலிக்கயிறு மாற்றுவது வழக்கம். கணவனுடைய ஆயுள் நீடிக்க வேண்டும் தான் தாய்மார்கள் இதை செய்கிறார்கள். ஆனால் யோகம் சரியில்லாததால் அன்று செய்யலாமா மாற்றலாமா என்று எனக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் உங்கள் குடும்ப ஜோசியரையோ உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள வேறு ஜோசியரையோ கேட்டு அறிந்து அதன் பிறகு செய்வது நல்லது. இல்லை என்றால் வேறொரு நல்ல முகூர்த்த நாள் பார்த்து தாலிக்கயிறு மாற்றுவதும் நல்லது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏனென்றால் ஒவ்வொருவரும் நன்றாக நீடூழி வாழ வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள்.